எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய Stalin ஐயாவின் ஜாதகத்தை பற்றி நம்ம விளக்கம் பார்க்கலாம். Stalin ஐயா அவர்கள் 1/3/1953 சென்னையில் பிறந்திருக்கிறார். சிம்ம லக்னம், சிம்ம ராசி, பூர நட்சத்திரம். இவர் பிறக்கும்போது தசா இருப்பு சுக்கிரன் 2 வருஷம் 5 மாதம் 7 நாட்கள் இருக்கும்போது பிறந்திருக்காரு. அப்போ பூர 4வது பாதத்தில் பிறந்திருக்கார். சரி, அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா எக்ஸ் முதலமைச்சராக இருந்தால் உங்களுக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவங்க மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. மகம் ஜெகத்தை ஆளுங்கிற மாதிரி. அப்போ இவர் மறுநாள் பிறந்திருக்கார் பூரத்தில். என்ன இருந்தாலும் சந்திரனும் சூரியனும் தங்களுக்குள்ள கேந்திரங்களாக இருக்கிறாங்க. அதாவது 2.25 நாள் வரைக்கும் பவர் இருக்குது இந்த சந்திர கேந்திரத்தில் சூரியன் இருக்கிற வரைக்கும். அப்போ பௌர்ணமிக்கு முன்னே பிறந்தாலும் சரி, பௌர்ணமிக்கு பிறந்தாலும் சரி, பௌர்ணமிக்கு மறுநாள் பிறந்தாலும் சரி, அந்த எஃபெக்ட் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த அம்மா இருக்கும்போது இவர்னால் வந்து முதலமைச்சராக வர முடியலை. ஏன்னா அப்பாவும் இருந்தார். இருந்தாலுமே ஏன்னா அவங்களுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கிறாங்க, இவர் பௌர்ணமிக்கு மறுநாள் பிறந்திருக்கார். அதாவது அந்த அம்மாவுக்கு கிட்டத்தட்ட 95% பவர் இருக்குன்னா இவருக்கு 90% பவர் இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்க, இந்த சந்திர ஆதி யோகந்தாங்க ஒரு உயர்குடியில் ஒருத்தர் பிறக்கணும் அப்படின்னா இந்த சந்திர ஆதி யோகம்தான் வேலை செய்யும். சரி, இங்கே பாருங்க, லக்னாதிபதி யார்? ராசி அதிபதி சூரியனை இந்த பௌர்ணமி சந்திரன் பார்க்குறார். பாருங்கள், சந்திரன் 25 டிகிரி, சூரியன் 18 டிகிரிக்குள்ளே இந்த சந்திரன் வந்து லக்னாதிபதியையும் ராசி அதிபதியையும் சுபத்துவப்படுத்துகிறார். பாருங்கள், 9ல் குரு சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். இங்கே குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை. ஆனால் 9ல் குரு இருந்ததுனால தான் அவங்க அப்பா வந்து இவர் பிறக்கும் போதே அவர் பெரிய மனிதராக இருந்தார், அரசியலில் ஜொலிச்சார், எம்எல்ஏவாக இருந்தார்.
கூட சுக்கிரனும் கூட. நான் நிறைய ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன், வீடியோலையும் சொல்லியிருக்கேன். 9ல் குரு இருந்தாலே அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு அர்த்தம். அதோடு சேர்த்து சூரியன், இங்கே சூரியனும் ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ அப்பா ஸ்ட்ராங்கு, 9ஆம் இடமும் ஸ்ட்ராங்கு, சூரியனும் ஸ்ட்ராங்கு, சிம்ம மனையும் ஸ்ட்ராங்கு. அப்போ அப்பா படு பயங்கர ஸ்ட்ராங்கு. சரி, நாளுக்குரியவன் யார்? செவ்வாய். அவர் 8ல் மறையணுமுங்க. எப்பயுமே சொல்லியிருக்கிறேன், சனி செவ்வாய் 3 6 8 12 மறைஞ்சால் நல்லதுன்ட்டு. ஒரு பாக்கியாதிபதி தான் வீட்டுக்கு 12 லக்னத்துக்கு 8ல் மறையிறது நல்லதுங்க. பின்னாடி பரிவர்த்தனை வேறு ஆயிருக்கார். அதே மாதிரி சனியும் 3ஆம் இடத்துல மறைஞ்சி உச்சமாயிருக்கார். பாருங்க, சூரியனுக்கும் ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரன் நெருங்கி இருப்பாங்க. இடையில சுவர் இருக்கிறதாக நினைக்கக்கூடாது. செவ்வாய் 22 டிகிரியில் இருக்கிறார், சுக்கிரன் அப்போ தான் போயிருக்கார், 0 டிகிரியில் இருக்கார். அப்போ 8 டிகிரிக்குள்ளே இந்த பாக்கியாதிபதியை இங்கே சுக்கிரன் வந்து சுபத்துவப்படுத்துகிறார். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகமும் எடுத்துக்கலாம், பிருகுமங்கல யோகமும் எடுத்துக்கிடலாம். இங்கே அவருக்கு வேலை செய்யுது. மாறி வந்துட்டு அதோட சூப்பர். அப்படித்தான் எடுக்கணும். தசையில் வந்து அவங்க மாறி தான் பலன் செய்வாங்க. பாருங்கள், இவருக்கு பிறந்ததிலிருந்தே சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, லக்னருடைய சுவர்களுடைய தசை நடந்திருக்கு. ஒரு குரு தசையிலெல்லாம் டாப்பில் இருந்தார், மேயராக இருந்தார் குரு தசையில். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எம்பிக்களால் அல்ல. சென்னை மேயராக இருக்கும்போது ஓட்டில் ஜெயித்தவர், மக்களால் வாக்கு பெற்று அவர் மேயராக இருந்தார். சரி, இவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா சனி இங்கே உச்சம். இவர் பௌர்ணமியில் பிறந்திருக்காரு, அவங்க அப்பா வந்து அமாவாசையில் பிறந்திருக்கார். இங்கே சந்திரனும் சூரியனும் அவங்க அப்பாவுக்கு இங்கே இருப்பாங்க. கடக லக்னம், லக்னாதிபதி உச்சமாயிருவார். குரு இங்கேருந்து பார்ப்பார், லக்னத்தையும் பார்ப்பார், சந்திர சூரியனையும் பார்ப்பார், ராசியையும் பார்ப்பார். அதே மாதிரி பாருங்கள், இங்கே பாருங்கள், லக்னத்தையும் ராசியையும் குரு பார்க்குறார். லக்னாதிபதி ராசி அதிபதியே இங்கே பௌர்ணமிக்கு நிகரான சந்திரன் பார்க்குறார். இங்கே 3ஆம் இடத்தையும் பார்க்குறார், சனி பகவானையும் பார்க்குறார். அப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 7க்குரியவன் 3ல் உச்சம். அப்போ மனைவி நல்ல மனைவி.
அவங்க பாருங்க, கோவில் தெய்வம் போகாத கோயில் கிடையாது, அவ்வளவு பக்திமானாக இருக்கிறாங்க. நல்ல மனைவி அமைகிறதுக்கு ஒரே காரணம் ஏழுக்குரியவன் உச்சமாயிட்டார், மறைஞ்சு உச்சமாயிருக்கார் 3ஆம் இடத்துல குரு பார்வையில். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், புகழுக்கும் காரணம் இந்த 3ஆம் இடம்தான்ட்டு. அதனால தான் இவர் புகழ் அடைஞ்சதுக்கு காரணம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் 3ஆம் அதிபதியை பற்றி, அதுலேயும் சொல்லியிருப்பேன். அதுக்கு ஒரு உதாரணம் அதுலேயும் சொல்லியிருப்பேன், லக்கணத்தை பார்க்கணும் குரு 3ஆம் இடத்தையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இப்போ அவங்க அப்பாவும் அப்படித்தான் சனி தசையில், அதாவது 1977 to 87 வரைக்கும் முதல், அதாவது சனி இவருக்கு வந்து 6க்குரியவன், அவங்க அப்பாவுக்கு கடகலக்கணம், அவருக்கு 8க்குரியவன். அப்போ முதல் 9.5 வருஷம் நல்லது செய்யலை அவருக்கும் இவருக்கும். அவருக்கும் சனி உச்சந்தான், கருணாநிதி ஐயா அவர்களுக்கும் இவருக்கும் சனி உச்சந்தான். அவருக்கு 1977லேருந்து 87 வரைக்கும் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் எதிர்த்தரப்பில் இருந்தார். 10.5 வருஷம் நாட்டாக இருந்தால் 3 தடவை கண்டினியூவாக ஜெயித்தார். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2011லேருந்து 2021 வரைக்குமே ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. இவருக்கு சனி தசை ஸ்டார்ட் அப்போ, அதாவது ஃபஸ்ட்டு 9.5 வருஷம் இவர்னால் வர முடியல. ஆனால் அவர் எம்எல்ஏவாக ஜெயித்தார் 2 தடவையும். ஏன்னா குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, உச்சம், லக்னத்துக்கு 3ல் மறைஞ்சது தான் காரணம். சரி, அதனால தான் இவர் வந்து 2021 இவர் சிஎம் ஆனார். சரி, இப்போ பழையபடி 2026 அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது. இப்போ நடப்பு தசா வந்து சனி தசை செவ்வாய் புத்தி நடக்குது. சனி தசை எப்போ முடியுது? 8/8/2031 முடியுது. இன்னும் சொல்லப்போனால் அடுத்த எலெக்ஷன் 31 எலெக்ஷனில் கூட இவருக்கு சனி தசை தான் ஓடும். இப்பயும் அதான் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த செவ்வாய் புத்தி தான் எது வரைக்கும்ட்டு நான் போடாமல் விட்டுட்டேன். சனி தசை செவ்வாய் புத்தி. சரி, ஏன்னா இது செவ்வாய் ரொம்ப ஸ்டார்ட்டாக போயிடும். செவ்வாய்க்கு அடுத்து ராகு வரும். ராகுவும் வந்து லக்னத்துக்கு 6ல் இருக்கார். வீடு கொடுத்தவன் உச்சமாயிட்டார். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு.
அப்போ ராகு புத்தியும் நல்லா தான் இருக்கும். இவர் நிற்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார் எம்எல்ஏவா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் சிஎம் ஆக முடியுமான்னா அது நம்ம எல்லாருடைய ஜாதகத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் பார்க்கணும். எடப்பாடி ஜாதகத்தை பார்க்கணும். இப்போ நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவருடைய ஜாதகத்தை பார்க்கணும். பிஜேபியில் யார் ஹெட்டாக வர்றாங்களோ மாநில தலைவர், அவருடைய இதையும் பார்க்கணும். சீமானுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். யாரெல்லாம் சிஎம் கேண்டிடேட்டாக நிற்க போகிறாங்களோ அவங்களுடைய எல்லா ஜாதகத்தையும் அலசி ஆராய்ஞ்சி தான் நம்ம இவருக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும். பட் இவருக்கு தசாபுத்திகள் ஓகே. இவருக்கு முதல் 9.5 வருஷம் கெடுதலை செஞ்சுட்டா அடுத்த 9.5 வருஷம் நல்லது செய்யணுங்கிறது விதிப்படி இவர் எம்எல்ஏவாக கண்டிப்பாக ஜெயிப்பார். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? சரி, வேறு என்ன விடுபட்டு போச்சு? மேக்சிமம் சொல்லிட்டேன். அவருக்கு இவர் பிறந்ததுலேருந்தே இவர் நல்லா இருக்கிறாருன்னா 9ல் குரு, சூரியன் ஸ்ட்ராங்கு, சிம்ம மன ஸ்ட்ராங்கு. சரிங்களா? இதே இது சில பேர் ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னி லக்கணத்தில் பிறந்தா இவர் சிஎம் ஆக முடியாதுங்க. ஏன்னா லக்னாதிபதியே நீசம். இங்கே இவர் நீச பங்கம் ஆகலை. இப்போ புதன் நீசம்ங்கிறதுனால தான் ஐயா கருணாநிதி ஐயா மாதிரி இவர்னால போல்ட்டாக பேச முடியல. அது ஒரு மைனஸ். ஆனால் என்னதான் இருந்தாலும் சந்திர ஆதியோகத்தில் அந்த புதன் இருக்கார். அதனால தான் ஓரளவுக்கு அறிவை கொடுத்துருவார். இந்த சந்திர ஆதியோகத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வேறு மாதிரியாக போயிடும். அதனால் அவர் கண்டிப்பாக கன்னி லக்கணம் கிடையாதுங்க. அவர் சிம்ம லக்கணத்தில் பிறந்ததுனால தான் அவர் இருக்கார். ஏன் இப்போ 2 பேர் இவருக்கு அண்ணன் இருக்காங்க, 2 பேரும் ஏன் வர முடியல அரசியலுக்கு? காரணம் தான், அந்த 2 பேர் ஜாதகத்தை விட இவருடைய ஜாதகம் வலுவாக இருக்குது. சரி, இவர் சினிமாவிலையும் நடித்தார். ஒரு படமோ 2 படமோ 3 படமோ நடிச்சிருக்காரு. சினிமாவில் இவர் ஏன் ஜெயிக்க முடியல? ஏன்னா சுக்கிரன் இங்கிட்டு வந்துட்டார். புதனும் சுக்கிரனும் இங்கே சேர்ந்திருந்தால் இவர் கலைத்துறையிலையும் ஜெயிச்சிருப்பார், அரசியல்லையும் ஜெயிச்சிருப்பார். இந்த சுக்கிரன் 0 டிகிரியில் இருக்கிறனால 2-3 படம் நடிக்கிறதுக்கு அனுமதிச்சார். இல்லைன்னா அவர் சினிமா பக்கமே போயிருந்திருக்க மாட்டார். ஸோ இதுதான் நீங்கள் நினச்சிடக்கூடாது இவர் வந்து டிஎம்கே கட்சிக்காரு அதனால் இவருடைய ஜாதகத்தை போட்டிருக்கிறாருன்ட்டு. நான் பழனிசாமி ஐயா ஜாதகத்தையும் போட்டிருக்கிறேன், விஜய் ஜாதகத்தையும் போட்டிருக்கிறேன். அது போட்டு நிறைய நாட்களாச்சு, நம்ம ரிப்பீட்டாக போடலாம். எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம யார் யாரெல்லாம் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை எல்லாத்தையுமே நம்ம போட்டுடலாம். அப்படின்னா தான் நமக்கு என்னன்னு தெரிய வரும். சரிங்களா? அது அற்புதமான ஜாதகம்ங்க. அதனால தான் இவர் ஜொலிக்கிறாரு. இதுக்கு பின்னாடி இவருடைய பையனும் ஜொலிக்கிறார். ஏன்னா அவரும் இதே மாதிரி தான் பௌர்ணமிக்கு மறுநாள் பிறந்திருக்கார். இங்கே இருக்கும், இப்படி இருக்கும், இவருக்கு இப்படி இருக்குது, இவருக்கு இப்படி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போதைக்கு இவர் தான் முதலமைச்சர்.
அவர் வந்து அடுத்த உதவி முதலமைச்சர். சரி, நன்றி நேயர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.